ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? முதல்ல சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் அமைக்கிங்க, லைக்ஸ் பண்ணிங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க. கவிஞர் Muthugai Thambi Pudukkottai. நான் எழுதிய சொந்த பாடல், அருமையான வரிகள், இனிமையான பாடலை பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மகிழுங்கள். வணக்கம்.
One two one two three four.
பட்டாயம் பீட்டரு என்னவும் மேட்டரு சொன்னாவும் டாக்டரு, கதையை கேட்டடிச்ச கோட்டரு. வட்டாயம் பீட்டரு என்னவும் மேட்டரு சொன்னாவும் டாக்டரு, கதையை கேட்டடிச்ச கோட்டரு, கதையை கேட்டடிச்ச கோட்டரு. Okay bye.
One two three.
எத்தனையோ மெட்டெடுத்தேன் அத்தனைக்கும் பாட்டெடுத்தேன், எத்தனையோ மெட்டெடுத்தேன் அத்தனைக்கும் பாட்டெடுத்தேன். அக்கா மக கண்ணாலடே மறந்து போச்சுட தன்னால, அக்கா மக கண்ணாலடே மறந்து போச்சுட தன்னால. எத்தனையோ மெட்டெடுத்தேன் அத்தனைக்கும் பாட்டெடுத்தேன், எத்தனையோ மெட்டெடுத்தேன் அத்தனைக்கும் பாட்டெடுத்தேன்.
Okay.